நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறனும் வீரா வந்து கண்மணிக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் வீரா ரெண்டு பேர் தான் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கண்மணிக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் வந்து அவங்க அம்மா கிட்ட வேண்டுறதை பார்த்துட்டு நம்ம வீரா வந்து கண்டுபிடிச்சி கேட்குறாங்க, என்ன மாறா ஏதோ கமிட்மெண்ட்டாக ஏதோ வேண்டிக்கிட்டு இருக்கே அம்மா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அதை நான் உன்ட்ட இன்னொரு நாள் சொல்கிறேன், இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மாறன் சொல்லிடுறாங்க. சரி பரவாயில்ல, அதனால் என்ன இருக்குது, சரி கிளம்புவோமா அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. இரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியா இங்கே வந்த பிறகு நீயே இருக்கிறேன்னு சொல்கிற, எங்கள் அம்மா வந்து உன் மனசை மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி சிரிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது பார்த்தா அங்கனக்குள்ளே இருந்து பூ பூ போட்டிருந்தாங்களா, அந்த பூ வந்து நம்ம வீராவோட காலுக்கு அடியில் விழுந்துருது. உடனே அதை பார்த்தோன்னே மாறனுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். ரொம்ப thanks அம்மா, இதுக்கு தான் நான் எதிர்பார்த்தேன், இது எனக்கு இது போதும், நீ சம்மதம் கொடுத்தாலே எனக்கு போதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குனிஞ்சு அந்த பூவை வந்து நம்ம வீரா வந்து எடுக்காங்க. அதை என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க மாறன். டக்குன்னு பார்த்தா அதை தலையில் வச்சுட்டு சரி வா கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மாறனுக்கு வந்து சந்தோஷம் வந்து இரட்டிப்பாயிடுச்சு, பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. அடுத்து சரி நான் கிளம்புறேன், நீயும் பார்த்து வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. அப்போ மாறன் வந்து கேட்காங்க, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போடு, என் கூட கொஞ்சம் ஒரு இடத்துக்கு வெளியில் வரையா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. ஏ என்ன இன்னைக்கு கூப்பிட்றேன் நாளைக்கு கூப்பிட்றேன், நாளைக்கு அக்கௌண்ட்ஸ் வேலையெல்லாம் இருக்குது, சார் திட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நான் மேனேஜர் பார்த்துக்கிற சொல்கிறேன், நீ என் கூட ஒரு நாள் நாளைக்கு வெளியில் மட்டும் வாமே அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரி நாளைக்கு ஒரு நாள் தான் வருவேன், அதுக்கடுத்தெல்லாம் என்னை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நாளைக்கே ஃபைனல், ஒரு நாளைக்கு மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்லிடுறாங்க. சரி நான் வாரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா சொன்னோடனே காலையில் ரெடியாக இரு, நானே வந்து கூட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க போயிடுறாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. விடிஞ்ச உடனே பார்த்தா நம்ம ராகவன் வந்து கண்மணிக்கிட்ட சொல்கிறாங்க, கண்மணி அவன் மா நம்ம மாறன் வந்து திருந்திட்டான் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கண்மணி கேட்காங்க. இப்போ பாத்தியா இப்போல்லாம் சரியாக குடிக்கிறதில்ல, அவன்கிட்ட வந்து ஒரு மாற்றம் தெரியுது, எல்லாம் ஒன்னால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் ஒருத்தர் லூசு மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பார் என்னாலன்னு சொல்லிட்டு, அவன் யாரையோ லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அது கூட தெரியாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கண்மணி நினச்சிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளே. எனக்கு என்னமோ நீ வந்து அவன் மேலே கோவப்படாமல் பாசமாக இருக்கையில அதை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து புத்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொல்கிறாங்க. இவர் வேறு கடைனா கடை இல்லைன்னா வீடு, வீடுனா கடை, வெளி உலகமே தெரியாமல் அலைகிறார். ஏங்க அவன் வந்து யாரையோ லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவர் வந்து ஒரு மாதிரி ஆக்டிவிட்டியெல்லாம் மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, அப்படி இருந்தால் அவன் என்கிட்ட தான் சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொல்லிடுறாங்க. சரி நான் அவன் நான் வந்து கடை கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் மேலே இருந்து புது சட்டை ஜம்முன்னு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம மாறன் வந்து கீழே இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அண்ணே நான் அன்றைக்கி வேலைக்கெல்லாம் வரமாட்டேன், நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, நான் பேங்க்கு போகிறேன்னா நீ போய் பார்த்துக்கோடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாலாம் முடியாது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து நம்ம மாறன் வந்து கிளம்பிடுறாங்க. டேய் எங்கடா போகிற சொல்லிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து மாறன் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்மணி வராங்க. என்னங்க இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே மாறன் எங்கேயோ போகிறானா சொல்லாமல் கொள்ளாமல் போகிறான், எங்கேன்னு கேட்டால் கூட முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ போயிட்டானா, இப்போ நான் எப்படி இவனை ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியா அவனை கண்டுபிடிக்காம விடக்கூடாது, இரு நான் கடைக்கு வரேன்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போகிறாங்க. அங்கிட்டு பார்த்தா விறுவிறுன்னு நம்ம மாறன் வந்து வீரா பைக்கில் பிக்கப் பண்ணி பிள்ளைங்க போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நேராக விறுவிறுன்னு அங்கே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கண்மணி வந்து அங்கே அட்டண்டன்ஸ் போடுவாங்கல்ல, உள்ளே வர்றவங்க யார் லீவு அதெல்லாம் இருக்கும்ல, அந்த அட்டண்டன்ஸ் எடுத்து பார்க்காங்க. பார்த்தா அன்றைக்கி வந்து மூணு பேர் லீவுன்னு இருக்குது. செல்வி, அனிதா, அதுக்கடுத்து வீரா, மூணு பேர் லீவுன்னு இருக்குது. சரி வீரா விட்டுருவோம், அவள் எதுக்கு லீவ் போட்டால் நமக்கு என்ன, இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கடுத்து உங்களோட அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம், அவங்க அட்ரஸ் ப்ரூஃபெல்லாம் வேறு ஒரு நோட்டில் இருக்கும்ல, அதை தேடி எடுப்போம்னு சொல்லிட்டு அதை தேடி என்கிட்ட எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் பின்னாடி கூடி தான் நம்ம வீராவும் நம்ம மாறனும் பைக்கில் போகிறாங்க. அதை அவங்க கவனிக்கவே இல்லை. நேராக அவங்க வந்து ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு முருகர் கோயிலுக்கு வந்து வீராவை வந்து மாறன் கூப்பிட்டு போகிறாங்க. ஏ என்ன கோயிலுக்கு கூப்பிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி வீரா கேட்காங்க. ஆமாம், இது எனக்கு எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பிடிச்ச கோயில். நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா கூட நிறைய டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்தோம்னா காலையில் வந்துட்டு சாயங்காலம் தான் போவோம். எல்லா பர்த்டேக்கும் நாங்கள் இங்கே வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்கிறாங்க. அப்படியா, உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கோயிலா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இதனால என்னை எங்கள் அம்மா இங்கே தான் கூப்பிட்டு வரும். சரி வா நம்ம உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து பயங்கரமாக வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சாமி எப்படியாவது வந்து நான் லவ்வை சொல்லணும்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி என்னடா ரொம்ப பயமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் அவகிட்ட நிறைய வாட்டி பேசியிருக்கேன், அந்த பயம் வந்ததே கிடையாது. இன்றைக்கி பார்த்தோம்னா பயங்கரமான பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நம்ம வீரா வந்து கவனிச்சிடுறாங்க. என்ன இவன், நம்ம தான் சாமிக்கிட்ட நிறைய வேண்டுவோன்னு பார்த்தா அவன் நமக்கு மேலே வேண்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் வாட்டில் வேண்டிக்கிட்டு இருக்காரு, எப்படியாவது நீ தான் எனக்கு தைரியத்தை வர வச்சு இன்றைக்கி எப்படியாவது நான் ப்ரொப்போஸ் பண்ணிடணும், அதுவும் அவளுக்கு எனக்கு பிடிக்கும்னு தெரியும், ஆனால் வெளியில் சொல்ல மாட்டேக்கா, எனக்கும் தைரியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் சாமியார் வந்து திருநீரெல்லாம் பூசி விட்டு வா சன்னதியை சுற்றி சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் நம்ம மாறனும் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு கண்மணி வந்து அவங்களோட அட்ரஸ் எல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தவங்களாக கால் பண்ணுறாங்க. செல்வி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு காய்ச்சல் மேடம், நாளைக்கு நான் வர முடியாது, வேணா அம்மாட்ட கேட்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. வேண்டாம் வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன், சரி ரெண்டு நாள் காய்ச்சல் முடிஞ்ச பிறகே வேலைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க கண்மணி. அடுத்து இன்னொருத்தவங்க கால் பண்ணுறாங்க. அவங்களோட அம்மா இருக்காங்க. அம்மா நாங்கள் வெளியில் வந்துட்டோம், ஊருக்கு வந்திருக்கோம், அவள் வெளியில் போயிருக்கா, நான் வந்தோடனே வேணால் கால் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க, இவ காய்ச்சலுங்கிறா, அப்போனா இன்னொரு ஆள் யார், கண் மாறா சாரி நம்ம வீரா தானே இருக்கா, ஒருவேளை வீராவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பின்னாடி வேறு ஒருத்தன் வந்து அங்கே வேலை பார்க்குற ஒருத்தன் வந்து சொல்கிறான், ஏய் நம்ம சின்ன முதலாளியையும் ஒரு பொண்ணையும் நான் பைக்கில் போகும்போது பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, கண்டிப்பாக வீராவை தான் இவன் பைக்கில் கூப்பிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட அம்மா கால் பண்ணுறாங்க. அம்மா வீரா எங்கே அப்படின்னு கேட்டோன்னே, காலையிலேயே அவசரமாக எங்கேயோ கிளம்பி போனாடி, எங்கே போகிறேன்னு கூட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க கண்மணி. கண்டிப்பாக வந்து இது வந்து வீராவை தான் கூப்பிட்டு போயிருக்கான், வீரா இப்படி பண்ணுவாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ஆச்சரியத்தில் ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா கோயிலில் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வீராவும் மாறனும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.